செல்போன் கிடைக்கும், ஆடியோ எடுத்து வெட்டி ஒட்டி பரப்பலாங்கிற அயோக்கியத்தன வேலையா உங்க வேலை? இல்ல யாராவது மேடையில பேசினா வழக்கு போட்டு சிறைப்படுத்துவதா உங்கள் வேலை? இல்லை வார வாரம் புதன்கிழமை முகாம் போட்டு மக்களை சந்திப்பதா உங்கள் வேலை? இல்லை. அந்த மண்ணை காப்பது, மலையை காப்பது, போலியாக நடத்தினால் அதை கண்டுபிடிப்பது அது கண்காணிப்பாளர் வேலை, ஒரு மாவட்ட ஆட்சியர் வேலை, ஒரு கொட்டாட்சியர், ஒரு கோட்டாட்சியர், ஒரு வட்டு ஒரு ஒரு வட்டாட்சியர் வேலை, தாசில்தார் வேலை. அந்த வேலையை நீங்க செய்யல. செய்யாம என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க? என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க? இதை கேட்கறது யாரு கேட்டுக்கணும்? பேனா சிலை வச்சா சீமான் எப்படி பேனா சிலையை உடைக்கன்னு சொல்லலாம் அப்படின்னு வருவாங்க. இப்படி தலையை உள்ள கொடுப்பாங்க. தலைய இந்த பனிக்கரடி இருக்கு, பனிக்கரடி அது என்ன பண்ணுமா, ஆறு மாசம் தான் வெளியே வரும், ஆறு மாசம் உள்ள இருந்துக்கும். ஏன்னா அது வந்து பனிக்கரடி இல்ல, அது ஆறு மாசம் உள்ள இருக்கும். சீமான் இந்த திமுக குறித்து திராவிடம் குறித்து பேசாம பொதுவா மக்கள் அரசியல் பேசும்போது உள்ள இருப்பாங்க. இதுக்கெல்லாம் வரக்கூடிய எங்களுடைய மரியாதைக்குரிய இயக்குனர் அண்ணன் அமீர் அவர்கள் இப்பொழுது எங்க புடுங்க போனீங்க? எங்க போனீங்க? எங்க போன? பக்கத்தூர் தானே கரு பழனியப்ப, இப்ப எங்க போன? பெரியாரை பற்றி பேசினால் கொதித்தெழுகிற இஸ்லாமிய இயக்கங்கள் மரியாதைக்குரிய